சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டத்தையும் அவர்கள் முன்வைத்த கோரிக்கையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
பல வகையான வேலைகளை செய்யக்கூடிய சமூகத்தைச் சேர்ந்த மக்களையெல்லாம் ஒருங்கிணைத்து மும்பையில் ஒரு பெரிய மாநாடு ஒன்றை நடத்துகிறாங்க. அதில் பாபா சாஹேப் அவர்கள் பேசுகிற போது, உங்களுடைய எளிமையான தொழிலிலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் அப்படின்னு அவர் பேசுகிறார். அதை வைத்து தான் நான் எழுதினேன். பறையடிப்பது இழிவு, எனவே பறையை அடிக்கக்கூடாது, சாவு செய்தியை சொல்வதற்கு போகக்கூடாது, பிணத்திற்கு குழி வெட்டக்கூடாது, மாடு இறந்து போனால் செத்த மாட்டை நீங்கள் போய் அப்புறப்படுத்த வேண்டாம் என்றெல்லாம் நாற்பதுகள் தொடங்கி ஒரு எழுபதுகள் எண்பதுகள் வரைக்கும் கூட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலே, மிக குறிப்பாக தமிழ்நாட்டிலே மிக தீவிரமான போராட்டங்கள் எல்லாமே நடந்தன. ஃபெடரேஷன் அமைப்பில் இருந்த மூத்த தோழர்கள் மேடையில் பறையடிக்கிற போது அவர்களால் சகிக்க முடியாது. அருவருப்பான ஒன்றை பார்த்து விட்டதைப் போல் அவர்கள் ஒரு மாதிரி நடந்துப்பாங்க. அவர்கள் மேடை ஏறி அதை நிறுத்தி விடுவார்கள், பறையை கிழிச்சிருவாங்க, பறையை போட்டு கொளுத்துவாங்க. இப்படியான செயல்பாடுகளெல்லாம் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கின்றன. அப்போ ஒரு இழிதொழிலை நிரந்தரமாக்க வேண்டும், அந்த தொழிலை நான் செய்ய வேண்டும், அதற்கு பிறகு என்னுடைய பிள்ளை செய்ய வேண்டும், என்னுடைய பேரன் செய்ய வேண்டும் என்பது ஒரு வகையில் சாதிய கருத்தியலுக்கு நாம் மறைமுகமாக ஆட்படுவது என்று நான் கருதுகிறேன். நவீனத்தை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் பேசிக்கொள்கிறோம். ஆனால் தொடக்க காலத்தை விடவும் ஒரு இடைக்காலத்தை விடவும் எழுபதுகள், அறுபதுகள், எண்பதுகள், தொண்ணூறுகள் காலத்தை விடவுமே இரண்டாயிரத்திற்கு பிறகான இந்த காலகட்டம் என்பது மிக தீவிரமான சாதிய போக்கு, சாதிய வெறி வளர்ந்த சிறுவர்களிடம் இளைஞர்களிடம் கூட அது வெளிப்படக்கூடிய ஒரு மோசமான காலத்தை நோக்கி இந்த காலம் போய்கொண்டிருக்கிறது. பாலியல் ரீதியாக ஒரு ஆசிரியர் நடந்து கொள்கிறார் என்று சொன்னால் மாணவர்களிடத்தில் உடனடியாக அவர் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று இப்பொழுது சட்ட திருத்தம் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதையே சாதி ரீதியான செயல்பாட்டுக்கும் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய பார்வை.
பள்ளி மாணவர்களிடையே ஜாதிய பாகுபாடுகள் இப்போ அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். பள்ளிக்கல்வித்துறையும் தமிழ்நாடு அரசும் இதை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு ஆசிரியராக நீங்கள் மாணவர்கள்ட்ட எப்படி அணுகணும், இல்லை அதற்கான தீர்வாக என்ன முன்வைக்கிறீங்கன்றதை சொல்ல முடியும்.
நீதியரசர் சந்துரு அவர்களுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட குழு அவர்கள் கொடுத்த அந்த பரிந்துரைகளை அரசு வெளியிட வேண்டும். வெளிப்படையாக பொது தளத்தில் அந்த கருத்துக்களை வைத்து விவாதிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை, என்னுடைய பார்வையும் அதுதான். ஏன்னா சாதி என்பது இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. தலையாய பிரச்சனை என்றே கூட நான் சொல்வேன். இந்தியாவினுடைய மிக பிற்போக்குத்தனமான பொது பார்வைக்கும் இங்கு நடக்கக்கூடிய அன்றாடம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆணவ படுகொலைகளுக்கும் பல வகையான ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனைகளின் வெளிப்பாடாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கும் காரணமாக இருப்பது அடிப்படையில் சாதிய உணர்வு தான். நவீன காலம், நவீனத்தை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் பேசிக்கொள்கிறோம். ஆனால் தொடக்க காலத்தை விடவும் ஒரு இடைக்காலத்தை விடவும் எழுபதுகள், அறுபதுகள், எண்பதுகள், தொண்ணூறுகள் காலத்தை விடவுமே இரண்டாயிரத்திற்கு பிறகான இந்த காலகட்டம் என்பது மிக தீவிரமான சாதி போக்கு, சாதிய வெறி வளர்ந்த சிறுவர்களிடம் இளைஞர்களிடம் கூட அது வெளிப்படக்கூடிய ஒரு மோசமான காலத்தை நோக்கி இந்த காலம் போய்கொண்டிருக்கிறது. இதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் மிக வெளிப்படையான விவாதம் ஒன்று தேவைப்படுகிறதாக நான் கருதுகிறேன். ஒன்று, சாதிய மனோபாவம் என்பது எல்லாரிடமும் இருக்கிறது. மாணவர்களிடம் இருக்கிறது, பெற்றோர்களிடம் இருக்கிறது, ஆசிரியர்களிடம் இருக்கிறது. ரொம்ப முக்கியமாக இன்னும் சொல்லப்போனால் ஆசிரியர்கள் சாதி மனோபாவத்தோடு நடந்து கொள்வது உண்மைதான். பலரும் அப்படி தான் நடந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு தனியாகவே வாட்ஸ்அப் குழுக்களெல்லாம் வைத்து இயங்குகிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. தமிழ்நாடு அரசினுடைய பட்டியல் இன பழங்குடியின ஆணையத்தினுடைய துணைத் தலைவர் எழுத்தாளர் இமயம் அவர்கள் தன்னுடைய ஒரு பேட்டியில் சொல்லுகிற போது, தென் மாவட்டங்களில் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அந்த சாதியை குறிக்கின்ற கயிறுகளை கட்டி கொண்டு வருவது மட்டுமின்றி அவர்கள் டூ வீலர்ஸையும் மிதிவண்டிகளையும் விடுவதற்கான அந்த இடங்கள் கூட சாதி ரீதியாகவே அந்த மாணவர்கள் வைத்திருக்கிறார்கள் அப்படின்ற அதிர்ச்சிகரமான செய்தியவே சொல்கிறார். அப்படின்னா அவர்கள் வகுப்பறையில் எப்படி உட்காருவாங்க, நட்பு எப்படி பாராட்டுவாங்க, சாதி பார்த்து தான் நட்பு பாராட்டிப்பாங்களா, இப்படியெல்லாம் நமக்கு நிறைய கேள்விகள் உருவாகின்றன. தொடர்ந்து மாணவர்களிடையே சாதியை முன்வைத்து நடக்கக்கூடிய மோதல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதை கட்டாயமாக கட்டுப்படுத்தி ஆக வேண்டும். கடுமையான நடவடிக்கைகள் இல்லாமல் இது கட்டுப்படாது என்பது என்னுடைய கருத்து. இரண்டு வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். கலைத்திட்டத்திலேயே பாடத்திட்டத்திலேயே சாதியை பற்றிய, சாதியினுடைய பிற்போக்குத்தனம் குறித்த, சாதியினுடைய தோற்றுவாய், அது எந்த மாதிரியான விளைவுகளை, மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது, சமூகத்தை எப்படி அது மேல் கீழ் என்று சீர்குலைத்திருக்கிறது என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்கிற அடி வகையிலே பாடத்திட்டத்திலே கருத்துக்களை சேர்க்க வேண்டும். அதன் மூலமாக ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு பாடம் அவர்களுக்கு போய் சேரும். இது ஒன்று. இரண்டாவது, சாதி ரீதியாக நடந்து கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் மீதும் மாணவர்கள் மீதும் மிக கடுமையான நடவடிக்கையை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். பாலியல் ரீதியாக ஒரு ஆசிரியர் நடந்து கொள்கிறார் என்று சொன்னால் மாணவர்களிடத்தில் உடனடியாக அவர் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று இப்பொழுது சட்ட திருத்தம் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதையே சாதி ரீதியான செயல்பாட்டுக்கும் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய பார்வை.
சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற துப்புரவு தொழிலாளர்களுடைய போராட்டத்தையும் அவர்கள் முன்வைத்த கோரிக்கையையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
துப்புரவு தொழிலாளர்கள் பதிமூன்று நாட்களாக போராடி நடு இரவில் அவர்கள் போராட்ட களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு அந்த போராட்டம் ஒரு வலுக்கட்டாயமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. போராட்டக்காரர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் என்னை பொறுத்த மட்டிலே ஒரு நியாயமான கோரிக்கைகள் தான். அதில் ஒரு கருத்தில் மட்டும் நான் முரண்படுகிறேன், ஒரு தத்துவார்த்த அடிப்படையில். மற்ற கருத்துகள், அவங்க வைத்த கோரிக்கைகள் அனைத்துமே கட்டாயமாக நிறைவேற்றி தர வேண்டிய, நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கைகள் தான். பணி நிரந்த நிரந்தரம் என்பது, துப்புரவு பணியை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது குறித்த அந்த கோரிக்கையில் எனக்கு மாற்று கருத்து இருக்கிறது. நான் அடிப்படையில் பாபா சாஹேப் ambedkar அவர்கள் All India Schedule Caste Federation என்ற ஒன்றை உருவாக்கிய போது, அதற்கு முன்பாகவே ஒரு முப்பதுகளிலேயே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே பல வகையான வேலைகளை செய்யக்கூடிய சமூகத்தைச் சேர்ந்த மக்களையெல்லாம் ஒருங்கிணைத்து மும்பையில் ஒரு பெரிய மாநாடு ஒன்றை நடத்துகிறாங்க. அதில் பாபா சாஹேப் அவர்கள் பேசுகிற போது, உங்களுடைய எளிமையான தொழிலிலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் அப்படின்னு அவர் பேசுகிறார். அவர் மிக கடுமையாகவே தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார். இந்த வேறொரு இடத்துல அவர் சொல்லுகிற போது, அழுகிய புலால் உண்ணும் அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
இன்னொரு இடத்துல பேசுகிற போது உங்களுக்கு இரண்டு வழிகள் தான் இருக்கின்றன. ஒன்று, நீங்கள் அவமானத்தோடு அசிங்கத்தோடு சகித்து கொண்டு அந்த இடத்திலேயே இருக்க வேண்டும். இரண்டாவது, நீங்கள் உங்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த இழிய வேலையை துறந்துவிட்டு என்னுடைய வழியிலே நீங்கள் வர வேண்டும். இந்த இரண்டு வழிகள் தான் உங்களுக்கு முன்பாக இருக்கின்றன என்று சொல்கிறார். பாபா சாஹேப் அவர்களை பொறுத்த மட்டிலே சாதியம் என்பது தொழில் சார்ந்தும் பிணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இழிதொழில்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று அவர் மிக உறுதியாக கருதினார். அதற்கான பிரச்சாரங்களை மேற்கொண்டார். அவர் மக்களிடையே பேசுகிற போது அதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வந்தார். என்னுடைய நாவல் வல்லிசையில் அதை அடிப்படையாகத்தான் நான் அதை வைத்து தான் நான் எழுதினேன். பறையடிப்பது இழிவு, எனவே பறையை அடிக்கக்கூடாது, சாவு செய்தியை சொல்வதற்கு போகக்கூடாது, சாவுக்கு குழி வெட்டக்கூடாது, பிணத்திற்கு குழி வெட்டக்கூடாது, மாடு இறந்து போனால் செத்த மாட்டை நீங்கள் போய் அப்புறப்படுத்த வேண்டாம், அதை அப்புறப்படுத்துகிற போது மறைமுகமாக அந்த இறைச்சியை சாப்பிட நீங்கள் நிர்பந்திக்கப்படுகிறீர்கள், எனவே நீங்கள் அதை அப்புறப்படுத்தக்கூடாது என்றெல்லாம் நாற்பதுகள் தொடங்கி ஒரு எழுபதுகள் எண்பதுகள் வரைக்கும் கூட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலே, மிக குறிப்பாக தமிழ்நாட்டிலே மிக தீவிரமான போராட்டங்கள் எல்லாமே நடந்தன. என்ன ஃபெடரேஷன் தான் அதை முன்னெடுத்தது, ஃபெடரேஷன் ஆட்கள் முன்னெடுத்தார்கள். எனக்கு தெரிந்தே ஃபெடரேஷன் அமைப்பில் இருந்த மூத்த தோழர்கள், வயதான தோழர்கள் மேடையில் பறையடிக்கிற போது அவர்களால் சகிக்க முடியாது. அருவருப்பான ஒன்றை பார்த்து விட்டதைப் போல் அவர்கள் ஒரு மாதிரி நடந்துப்பாங்க. அவர்கள் மேடை ஏறி அதை நிறுத்தி விடுவார்கள், பறையை கிழிச்சிருவாங்க, பறையை போட்டு கொளுத்துவாங்க. இப்படியான செயல்பாடுகளெல்லாம் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கின்றன. அப்போ ஒரு இழிதொழிலை நிரந்தரமாக்க வேண்டும், அந்த தொழிலை நான் செய்ய வேண்டும், அதற்கு பிறகு என்னுடைய பிள்ளை செய்ய வேண்டும், என்னுடைய பேரன் செய்ய வேண்டும் என்பது ஒரு வகையில் சாதிய கருத்தியலுக்கு நாம் மறைமுகமாக ஆட்படுவது என்று நான் கருதுகிறேன். எனவே அந்த தொழிலை ஒழிப்பது என்பது ஒரு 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 கோல், நமக்கு ஒரு தொலைநோக்கு திட்டம் அது. ஆனால் அந்த தொழிலை உடனடியாக ஒழிக்க முடியாது என்கிற போது இடைப்பட்ட காலத்திலே அந்த தொழிலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு என்ன வகையான உதவிகள் தேவையோ அதை செய்தாக வேண்டும். அது அரசினுடைய ஒரு கடமை. எனவே அந்த தொழில் ஒழிப்பது என்கின்ற அந்த இலக்குக்கு நோக்கி செல்கின்ற அந்த அந்த பயணத்திலே அவர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், உயிரிழப்பு போன்ற அந்த விடயங்களுக்கு தேவையான ஒரு நட்டையீடு, இழப்பீடு, அவர்களுடைய பிள்ளைகள் படிப்பதற்கு உரிய கல்வி ஏற்பாடு, இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய பார்வை. ஆனால் இந்த போராட்டத்தை வேறு மாதிரியாக கொண்டு போய் விட்டார்களோ என்று நான் கருதுகிறேன். அந்த போராட்டத்தில் நடிகைகளுக்கு என்ன வேலை, வலதுசாரி சிந்தனையாளர்களுக்கு என்ன வேலை, அரசுக்கு எதிராக மிக குறிப்பாக திமுக வெறுப்பு என்கின்ற ஒரு அடிப்படையில், ஒரு திராவிட வெறுப்பு என்கின்ற அடிப்படையில் அங்கு சேர்ந்தவர்கள் அவர்கள் பேசிய பேச்சுக்கள் இதுவெல்லாம் வந்து ரொம்பவும் அருவருப்பாக இருந்தது. அதை ஏற்க முடியாது என்ற ஒரு கருத்து இருந்தது. எனக்குமே அந்த பார்வை தான். ஏன்னா அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான கோரிக்கையை பற்றி எதுவுமே பேசாமல் முழுக்க முழுக்க முதலமைச்சர் அவர்களை பற்றியும், முதல்வர் அவர்களை பற்றியும், துணை முதல்வர் அவர்களை பற்றியும், அவர்களுடைய குடும்பத்தை பற்றியும், அரசை பற்றியும், மிக குறிப்பாக திமுகவை பற்றியும் பேசுவது என்பது தேவையில்லாத ஒன்றாகத்தான் எனக்கு தோன்றியது. இதிலே ஏமாந்தவர்கள் மக்கள்தான், அந்த துப்புரவு பணியை செய்யக்கூடிய மக்கள்தான் என்று நான் பார்க்கிறேன்.
துப்புரவு பணியாளர்களின் போராட்டம் வந்து அரசை நோக்கியதாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க கோரிக்கை வைக்கிற இடத்துல தான் இருக்காங்க, அதை செய்ய வேண்டிய இடத்துல அரசு இருக்குது. அப்படி இருக்கும்போது அரசை நோக்கி ஒரு கேள்வி கேட்கும்போது அது எப்படி ஒரு அரசு கேள்வி கேட்காம எப்படி நம்ம ஒரு விமர்சனத்தையோ ஒரு போராட்டத்தையோ முன்னெடுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அரசை கேள்வி கேட்பது என்பது நியாயமான ஒன்றுதான். கட்டாயமாக அரசை தான் கேள்வி கேட்டு ஆக வேண்டும். ஆனால் அந்த அரசை நடத்துகின்ற தனி மனிதர்கள் மீதான ஒரு விமர்சனமாக அது போகிற போது நம்முடைய கோரிக்கையினுடைய பலம் என்பது நீர்த்து போய் விடுகிறதாக நான் பார்க்கிறேன். நீங்கள் உங்களுக்கான அந்த கோரிக்கையில் மிக உறுதியாக இருந்து நீங்கள் போராடுகிறீர்கள். அந்த போராட்டத்தில் வருகிறவர்கள் யாராரோ நுழைந்து அந்த போராட்டத்தை சீர்குலைக்கின்ற வகையில் தேவையில்லாத கருத்துக்களை அவர்கள் பேசுகிறார்கள். இது ஒன்று. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், அவர்களை தலைமையேற்று நடத்தியவர்கள், ஒருங்கிணைத்தவர்களே மிகச் சரியான பதிலை சொல்லவில்லை என்கின்ற ஒரு மாற்றுப்பார்வையும் இருக்கிறது. ஏன்னா அரசு தரப்பில் பேச்சுவார்த்தைக்கு வந்தும் அவர்களை காக்க வைத்தார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இன்னொன்று, முற்றிலுமாக அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டிலே கடுமையான விமர்சனங்களை வைத்து கொண்டிருக்கக்கூடிய நடிகர் விஜயை போய் சந்தித்து பல மணி நேரம் காத்திருந்து விஜயை சந்தித்து விட்டு வந்தார்கள். அந்த ஒரு பொறுமை, அந்த ஒரு எண்ணம் ஏன் அரசை அரசு அமைச்சர்களை, அதிகாரிகளை அவர்கள் சந்திக்கிற போது காட்டவில்லை என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இப்படி பல இரண்டு தரப்பிலிருந்தோ இப்படியான கேள்விகள் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. அதற்கு ஒரு சரியான பதிலே வந்து கிடைக்கல அப்படின்னு தான் நான் வந்து கருதுகிறேன். ஒரு உறுதியான ஒரு கோரிக்கை என்று சொன்னால் போராட்டமும் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இந்த வழியில்தான் போராடுவது, இப்படி தான் போராடுவது, அதிலே இடையூறுகளையும் இடையீடுகளையும் அனுமதிக்காமல் போராடுவது, அந்த நோக்கத்தை நோக்கி போவது என்பது ரொம்ப போராட்டத்திற்கு முக்கியமான ஒன்று. எதற்காக போராடுகிறோம் என்று சொன்னால் கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு தான். இப்போ கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு குறைந்தபட்ச சில நெளிவு சுழிவுகள் கூட தேவைதான். அதோடு நாம் சில கோரிக்கைகளை நாம் வந்து பிறகு கூட அதை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி சூழலுக்கு ஏற்றார் போல அதை நாம் பின்வாங்கி கொண்டு அதை விலக்கி கொண்டு எந்த கோரிக்கைகள் சாத்தியமாகிறதோ அந்த கோரிக்கைகளை நாம் முன்வைத்து சில நமக்கான விஷயங்களை வந்து நம்ம பெறலாம். ஒரு போராட்டத்தினுடைய வெற்றியே அந்த இடத்துல தான், அதில் தான் அடங்கி இருக்கிறது. அந்த போராட்டத்தினுடைய வியூகம் என்று கூட நாம் வந்து சொல்லலாம். ஆனால் இந்த போராட்டம் அப்படியான எந்த வியூகத்தையோ அல்லது ஒரு தெளிவையோ இல்லாமல் அமைத்து கொள்ளாமல் இருந்தது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது.